திருச்சிற்றம்பலம். நின்றான் நிலமுழுது அண்டத்துள் நீலியன் அன்றே அவன் வடிவஞ்சினர் ஆய்ந்தது சென்றார் இருவர் திருமுடி மேற்செல நன்றாம் கழலடி நாட ஒண்ணாதே. நிலம் முழுவதும் நிறைந்து நின்ற பரமன் அண்டங்களையும் கடந்து நின்றார். நீண்டு வளர்ந்து சோதிப் பிழம்பாக நின்ற அப்பேருருவைக் கண்ட பிரம்மனும் திருமாலும் அஞ்சி நின்றார்கள். பின் இருவரும் ஒருவாறு தேறியவராய் தங்களில் யார் பெரியவர் என்பதை நிரூபிக்க ஓங்கி வளர்ந்த உத்தமனின் அடியையும் முடியையும் தேடிச் சென்றார்கள். அடியும் முடியும் வளர்ந்து கொண்டே சென்றதே அன்றி அவர்கள் கண்களுக்கு புலப்படவில்லை. நன்றாம் கழலடி நாட ஒண்ணாதே. உயிர்களை இளைப்பாறச் செய்யும் பேரின்பத்தை தரும் ஈசனின் ஒப்பற்ற திருவடிகளை அன்பினால் அடையலாமே அன்றி ஆராய்ந்து பார்க்க நினைத்தால் அடைய முடியாது என்று பாடுகின்றார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியே.